அனைவருக்கும் வணக்கம். கிட்னி திருட்டு வழக்கில் தமிழ்நாட்டில் அசிங்கப்பட்டது போதாதென்று உச்சநீதிமன்றம் வரைக்கும் சென்று இன்றைய தினம் உச்சநீதிமன்றத்தில் அசிங்கப்பட்டிருக்கிறது திராவிட மாடல் அரசு. அதை பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். கடந்த சில நாட்களாகவே தமிழ்நாட்டில் அதிக அளவிலே பேசப்பட்ட ஒரு செய்தி, பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக தமிழ்நாடை மாற்றிய ஒரு செய்தி என்னன்னா கிட்னி திருட்டு சம்பவம். ஏழை எளிய அப்பாவி மக்களுடைய வறுமையை பயன்படுத்தி கிட்னி திருட்டு, கிட்னி முறைகேடு, கிட்னி மோசடி நடைபெற்றதாக குற்றச்சாட்டுகள் எல்லாம் எழுந்த வண்ணம் இருந்தது. குறிப்பாக திமுக சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன், மணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர், அவருடைய மருத்துவமனையில் தான் இந்த கிட்னி திருட்டு அதிக அளவிலே நடந்தது என்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாம் வைக்கப்பட்ட வண்ணமே இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையில் நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்த சக்தீஸ்வரன் என்பவர் ஒரு மனு தாக்கல் செய்கிறார். இந்த கிட்னி திருட்டு வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும், அப்படி சிபிஐக்கு மாற்றினால்தான் இந்த சம்பவம் குறித்த உண்மைகள் வெளியே வரும், குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள், விசாரணை நேர்மையாக நடைபெறும் என்று சொல்லி அவர் ஒரு மனு தாக்கலை செய்கிறார். அந்த மனுவை விசாரித்த மதுரை கிளை உயர் சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளை அவங்க வந்து சிபிஐக்கு வழக்கை மாற்றவில்லை, மாறாக ஒரு சிறப்பு விசாரணை குழுவை உருவாக்குகிறார்கள். சிறப்பு விசாரணை குழுவை உருவாக்கி அந்த விசாரணை குழு தான் இந்த கிட்னி திருட்டு வழக்கை விசாரிக்கும் என்று சொல்லி உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. இப்போ தமிழக அரசு என்ன செஞ்சிருக்கணும்? தமிழக அரசு உண்மையிலேயே இந்த வழக்கை நேர்மையாக நடத்த வேண்டும் என்று நினைத்திருந்தார்கள் என்றால் நீதிமன்றத்தினுடைய உத்தரவை நாங்கள் ஏற்கிறோம், அந்த விசாரணைக்கு அரசு என்னென்ன உதவிகளை ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டுமோ எல்லாவற்றையும் நாங்கள் கொடுப்போம் என்று தானே சொல்லியிருந்திருக்க வேண்டும். ஆனால் அதற்கு மாறாக நீதிமன்றம் அமைத்த இந்த சிறப்பு விசாரணை குழுவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்கிறது தமிழக அரசு. அந்த மேல்முறையீடு மனுவினுடைய விசாரணை தான் இன்றைய தினம் வந்திருக்கிறது. அதிலே ஆரம்பத்திலேயே தமிழக அரசு பல்ட்டி அடித்து விட்டது. அவர்களுக்கு தெரிந்துவிட்டது, எப்படியும் உச்சநீதிமன்றத்தில் நம்முடைய வழக்கு செல்லாமல் தான் போகும், நம்முடைய கோரிக்கை நிறைவேற்றப்படாமல் தான் போகும், உச்சநீதிமன்றம் நம்மை கண்டிக்கத்தான் போகிறது, அதற்கு முன்பு முன்கூட்டியே நாமே சுதாரித்து நம் தரப்பில் ஆட்சேபனை எதுவும் இல்லை என்கிற ஒரு வாதத்தை நாம் வைத்து விடுவோம் என்று சொல்லி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர்கள் என்ன நோக்கத்திற்காக நீதிமன்றத்திற்கு சென்றார்களோ அந்த நோ நோக்கத்திலிருந்தே பின்வாங்கி என்ன செய்கிறாங்கன்னா, அந்த சிறப்பு விசாரணை குழு விசாரணை நடத்துவதற்கு எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை என்று சொல்றாங்க. அதை சொல்லிவிட்டு என்ன கருத்தை சொல்றாங்க அப்படின்னா, ஆனால் அந்த சிறப்பு விசாரணை குழுவில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இருக்கிறார்கள் இல்லையா, அந்த அதிகாரிகளை நீதிமன்ற பதிவாளரே நியமனம் செய்வதைத்தான் என்று ஒரு உருட்டு உருட்டி வைத்திருக்கிறார்கள் நீதிமன்றத்தில்.
நாங்கள் எதிர்க்கிறோம்.
எப்படி பார்ப்பது இதை பாருங்க. இவங்க சிறப்பு விசாரணை குழுவை இவங்க வந்து எதிர்க்கலையா, ஆட்சேபனை இல்லையா, ஆனால் அதில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மீது இவர்களுக்கு ஆட்சேபனையா, அந்த அதிகாரிகளை இவர்களே நியமனம் செய்வார்களா?
இந்த விசாரணை நீங்கள் நடத்தினால் நேர்மையாக சரியாக விசாரணை நடக்காது என்றுதான் நீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்திருக்கிறது. இப்போ அந்த புலனாய்வு குழுவில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை தமிழக அரசு இவங்க சில அதிகாரிகளை பரிந்துரை செய்வார்களாம். அந்த அதிகாரிகளிலிருந்து அந்த பரிந்துரை பட்டியலிலிருந்து அதிகாரிகளை உள்ளடக்கி சிறப்பு புலனாய்வு குழுவை அமைக்க வேண்டுமா தமிழக அரசினுடைய கோரிக்கை இது. அப்போ உச்சநீதிமன்றம் தெளிவாக தன்னுடைய கருத்தை இன்றைக்கு சொல்லியிருக்கிறது. ஏற்கனவே நீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை தெளிவாக அவர்கள் அனைத்து அம்சங்களையும் ஆராய்ந்து ஆய்வு செய்து அவர்கள் இந்த வழக்கு நேர்மையாக நடக்க வேண்டும் என்றால் இந்த சிறப்பு புலனாய்வு குழு மூலமாக விசாரணையை நடத்தினால்தான் வழக்கின் விசாரணை நேர்மையாக நடக்கும் என்று சொல்லி அவங்க ஒரு குழுவை அமைத்திருக்கிறார்கள். அந்த குழுவை மாற்றம் செய்ய வேண்டிய அவசியமெல்லாம் எதுவும் இல்லை என்கிற கருத்தை, உத்தரவை உச்சநீதிமன்றம் பிறப்பித்து தமிழக அரசினுடைய மனுவை தள்ளுபடி செய்திருக்கிறது. இவர்களுடைய கோரிக்கையை நிராகரித்திருக்கிறது. இதில் ரொம்ப முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, தமிழக அரசு அந்த அதிகாரிகளை மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்ததற்கு காரணமாக இவர்கள் சொன்னதுதான் ரொம்ப வேடிக்கையான ஒரு காரணம். என்ன காரணம் சொல்லியிருக்கிறாங்கன்னா, நீதிமன்றம் அமைத்த அந்த குழுவில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாமே வெவ்வேறு பகுதிகளை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அவங்க எல்லோரும் ஒரே பகுதியை சார்ந்தவர்களாக இல்லை, பக்கத்து பக்கத்து பகுதியை, அதாவது அந்த கிட்னி திருட்டு சம்பவம் நடந்த அந்த பகுதியினுடைய சுற்றுவட்டார பகுதிகளில் இருக்கக்கூடிய அதிகாரிகளாக இல்லை, எல்லாரும் நூறு கிலோமீட்டர், நூற்றி ஐம்பது, இருநூறு, இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அதிகாரிகளாக இருக்கிறார்கள். அந்த அதிகாரிகள் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுக்கிற போது அதில் வந்து அவங்க ரொம்ப தூரத்திலிருந்து வர்றாங்க. அதனால நிர்வாக சிக்கல்கள் அதிக அளவில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் தான் நாங்கள் ஆட்சேபனை தெரிவி தெரிவிக்கிறோம் என்று சொல்லி அங்கேயும் அம்பலப்பட்டு போயிருக்கிறார்கள் இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள். ஏங்க, இருநூறு கிலோமீட்டர் தாண்டி வரக்கூடிய அதிகாரிகள் விசாரித்தா அது வந்து ஆகாதா? எப்படி பார்ப்பது இதை? இவர்களுக்கு இந்த வழக்கில் குற்றவாளிகளை எப்படியாவது பாதுகாக்க வேண்டும். இவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் தானே, எப்படியாவது பாதுகாக்க வேண்டும். அப்போ அந்த பகுதியை சார்ந்த அதிகாரிகளை விசாரணை அதிகாரிகளை நியமித்தால் அந்த அதிகாரிகளை எப்படியாவது ஒரு வகையில் மிரட்டியோ இல்லை அவர்களை ஏதோ ஒரு வகையில் தங்களுடைய கட்டுப்பாட்டில் எடுத்து குற்றவாளிகளை பாதுகாத்து விடலாம். அதனால் என்ன செய்கிறாங்க, நாங்கள் சொல்லக்கூடிய அதிகாரிகளை வைத்து விசாரணை செய்யுங்கள் என்று நிறைய முட்டி பார்த்தாங்க. ஒரு கட்டத்தில் போங்கப்பா, கிளம்புங்க கிளம்புங்க, சிறப்பு புலனாய்வு குழு தான் விசாரணையை நடத்தும் என்று சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. எதுக்கு திமுகவுக்கு இந்த வேலை? உண்மையிலேயே திமுகவுக்கு மடியில் கனம் இல்லை என்றால் ஏன் இப்படி ஒரு வேலையை நீங்கள் பார்க்கணும்? நீதிமன்றம் ஒரு குழுவை அமைத்திருக்கிறது, விசாரணை செய்யட்டும். அந்த விசாரணை முடிவில் அந்த குழு நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கட்டும். அதுக்கப்புறமா அதில் ஏதாவது தவறுகள் இருக்கிறதா இல்லையா என்பது பார்த்து நீங்கள் வந்து உங்களுடைய வாதங்களை உங்களுடைய கருத்துக்களை நீதிமன்றத்தில் வைங்க. நீதிமன்றம் அமைத்த விசாரணை குழுவையே நாங்கள் ஏற்க மாட்டோம், அந்த அதிகாரிகளே மாற்ற வேண்டும் என்றால், நாங்கள் சொல்லக்கூடிய அதிகாரிகளை வைத்து தான் விசாரணை நடத்த வேண்டும் என்றால் அப்போ எப்படி இதை பார்ப்பது?
அப்போ திமுகவுக்கு ஏதோ ஒரு வகையில் இந்த திருட்டு வழக்கில் சம்பந்தம் இருக்கிறது என்பது மேலும் ஒரு முறை உறுதியாகி இருக்கிறது. இதுதான் திராவிட மாடல். இது இந்த வழக்கில் மட்டுமல்ல, எந்த வழக்காக இருக்கட்டும், இவர்கள் அந்த வழக்கினுடைய விசாரணையை நடத்துவதற்கு உச்சநீதிமன்றமோ உயர்நீதிமன்றமோ தனி குழுக்களை அமைத்து விசாரணையை நடத்த சொன்னால் இவர்கள் அதில் முரண்படுவார்கள். அது அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கு விசாரணையாக இருக்கட்டும், இப்போது சமீபத்தில் நடந்த அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை, அந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றக்கூடியதை எதிர்த்து இவர்கள் முறையீடு செய்ததாக இருக்கட்டும், அதில் கூட இன்னைக்கு வந்து அசிங்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படி தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் திமுக அரசுக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தி தரும் என்கிற நிலையில் இருக்கக்கூடிய வழக்குகள் இருக்கிறது இல்லையா? அதாவது ஒரு சம்பவம் நடக்கிறது என்றால் அந்த சம்பவத்தில் திமுக காரர்கள் நேரடியாகவோ இல்லை மறைமுகமாகவோ தொடர்பில் இருக்கிறார்கள் என்றால் அந்த வழக்குகளை எல்லாம் அப்படியே இவர்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். இவர்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்து அந்த வழக்கின் தன்மையை மாற்ற வேண்டும். அந்த வழக்கு நேர்மையான முறையில் விசாரணை நடத்தப்படாமல் இருப்பதற்கான அத்தனை வேலைகளையும் செய்வார்கள். அப்படிதான் இந்த வழக்கிலும் போய் செருப்படி வாங்கியிருக்கிறார்கள். எதுக்கு உங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலை? ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்தில் போய் செருப்படியை தான் வாங்கி கொண்டிருக்கிறீர்கள். இந்த வழக்கினுடைய விசாரணையின் போது உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஏன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருந்து மட்டும் இவ்வளவு மேல்முறையீடுகள் வருகிறது என்று சொல்லி, அவ்வளவு மேல மேல்முறையீடுகளை இவங்க தான் கொண்டு வருது. செந்தில் பாலாஜியுடைய வழக்கு தொடங்கி பல வழக்குகளை நம்ம மேற்கோள் காட்டலாம். சென்னை உயர்நீதிமன்றம் இவர்களுக்கு எதிராக எப்போதெல்லாம் உத்தரவுகளை பிறப்பிக்கிறதோ அப்போதெல்லாம் உடனடியாக மேல்முறையீட்டுக்கு போய் உச்சநீதிமன்றத்துக்கு போய் அங்கே போயாவது இவர்கள் நீதியை பெற்று வருகிறார்கள், இவர்களுடைய நேர்மையை நிலைநாட்டுவார்களா என்று பார்த்தால் உயர் நீதிமன்றத்தில் கீழமை நீதிமன்றங்களில் எந்த அளவுக்கு இவர்கள் அசிங்கப்படுகிறார்களோ அதை விட அதிக அளவுக்கு உச்சநீதிமன்றத்தில் போய் அசிங்கப்பட்டு வருகிறார்கள். ஆனாலும் இவர்கள் திருந்தின பாடில்லை. இப்போ இந்த செய்தியை இன்றைக்கு தமிழ்நாட்டின் ஊடகங்கள் தலைப்பு செய்தியாக மாற்றி இதை மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாக மாற்றியிருக்க வேண்டுமா இல்லையா? பேசாது ஊடகங்கள். ஒரு சில ஊடகங்களில் மட்டும்தான் செய்திகள் வெளியாகிறது. இது போன்ற செய்திகள் எல்லாம் வரவே செய்யாதுங்க. இதுதான் விவாத பொருளாக இன்றைக்கு மாறி இருக்க வேண்டும். இன்னைக்கு காலையிலேயே இந்த சம்பவம் நடந்துவிட்டது. உச்சநீதிமன்றம் தன்னுடைய கருத்தை தெளிவுபடுத்தி விட்டது. ஒரு சில ஊடகங்களில் மட்டும்தான் சின்னதாக ஒரு நியூஸ் கார்டு ஒரு ஒரு நிமிடம் ரெண்டு நிமிட செய்தியாக வந்ததை தவிர மற்ற ஊடகங்கள் இதை பேசவே இல்லை. ஏன் பேசலை? சன் நியூஸ் தொலைக்காட்சி இதை ஒரு விவாத பொருளாக மாற்றினீர்களா? மாற்றுங்க. நீங்கள் தான் நடுநிலையான ஊடகமாகிவிட்டதே, பேசுங்க. மற்ற ஊடகங்கள் எல்லாம் நெறியாளர்கள், நடுநிலை நெறியாளர்கள் என்று தங்களை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் கார்த்திகை செல்வன் அவர்கள், அண்ணன் கார்த்திகேயன் அவர்கள், நெல்சன் சேவியர் அவர்கள், நீங்கள்லாம் இதை பேசினீர்களா? இதை ஒரு விவாத பொருளாக மாற்றினீர்களா? மாற்ற மாட்டீங்க. இப்போ இந்த சம்பவத்திற்கு அமைச்சர் மதிப்பிற்குரிய மா சுப்பிரமணியன் அவர்களுடைய பதில் என்ன? உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
இந்த கிட்னி திருட்டு சம்பவங்கிறது வந்து ஏற்கவே முடியாது. மக்களுடைய வறுமையை பயன்படுத்தி இது போன்ற மோசடிகளில் எவன் ஈடுபட்டாலும் அவன் எத்தனை பெரிய அதிகாரத்தில் இருந்தாலும் சரிதான், தூக்கி வீசப்பட வேண்டியவர்கள், சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட வேண்டியவர்கள். அவர்கள் மீது இந்த அரசு சரியான நடவடிக்கை எடுத்திருந்ததென்றால் இப்படி ஒரு வழக்கே தேவையில்லையே. உண்மையிலே இந்த அரசு நேர்மையான அரசாக இருந்திருந்தது என்றால் நீதிமன்றம் வரைக்கும் செல்லக்கூடிய அளவிற்கு இதை வைத்திருக்க கூடாது. உடனடியாக விசாரணை செய்து தமிழக காவல்துறையை வைத்தே உடனடியாக விசாரணை நடத்தி இதில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் தண்டனை பெற்று தந்திருக்க வேண்டும். அதுதான் உண்மையான மக்கள் நல அரசாக இருக்கும். ஆனால் இது மக்கள் நல அரசு எல்லாம் இல்லை, முழுக்க முழுக்க மக்கள் விரோத அரசு. எவனெல்லாம் தவறு செய்கிறானோ, மோசடி செய்கிறானோ, முறைகேடு செய்கிறார்களோ அவர்கள் எல்லோரையும் பாதுகாக்கக்கூடிய வேலையை மட்டும்தான் இந்த திராவிட மாடல் அரசு செய்து கொண்டிருக்கிறதே தவிர சாமானிய மக்களுக்கு எதிரான ஒரு சர்வாதிகார ஒரு அரசாகத்தான் இந்த அரசு ஆரம்பம் தொட்டு இப்போது வரைக்கும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த கிட்னி திருட்டு வழக்கில் மறுபடியும் திராவிட மாடல் அரசு அம்பலப்பட்டு போயிருக்கிறது. இனி இவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் தங்களுடைய அதிகாரத்தை காட்டுவார்கள். எங்கள் மாவட்டத்தில், எங்களுடைய ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்தில் எங்கள் நாங்கள் ஆளுங்கட்சி, அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் எங்களுக்கு இருக்கிறார்கள், அரசு இயந்திரமே எங்களிடம் இருக்கிறது. நீதிமன்றம் ஒரு குழுவை அமைத்தால் அந்த குழுவில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை நாங்கள் சுதந்திரமாக விசாரணை நடத்த விடுவோமா என்கிற ரீதியில் தான் இவர்கள் செயல்படுவார்கள். என்றால் இவர்கள் செந்தில் பாலாஜியுடைய வீட்டில் ரைடுக்கு போன அதிகாரிகளை என்ன செய்தார்கள் என்பது எல்லோருக்குமே தெரியும் இல்லையா? இவர்கள் எந்த எல்லை வரைக்கும் செல்வார்கள். இந்த வழக்கினுடைய விசாரணை நேர்மையாக நடக்க வேண்டும். நீதிமன்றம் நேரடியாக கண்காணித்து நீதிமன்றத்தினுடைய நேரடி கண்காணிப்பில் இந்த வழக்கின் விசாரணை நடைபெற்றால்தான் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட அத்தனை குற்றவாளிகளும் சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்படுவார்கள். அதை மாண்புமிகு நீதியரசர்கள், நீதிமன்றம் உறுதிப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கைகளை நாம் வைக்கிறோம்.